அஞ்சு வருஷங்களை தாண்டியும் பாக்கியலட்சுமி சீரியலுக்கு முடிவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் வந்துட்டு ஒன்று நடந்திருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக ஓடிட்டு இருக்கிற ஒரே சீரியல் அப்படின்னா அது இந்த பாக்கியலட்சுமி சீரியல் தான். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கும் மேலே தாண்டியும் முடிக்கவே முடியாமல் கதையை இழுத்துக்கிட்டே வராங்க. பார்க்குறவங்களுமே இதுக்கெல்லாம் ஒரு எண்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குற அளவுக்கு அரைச்ச மாவையை அரைச்சி போர் அடிச்சுட்டு வராங்க. ஆனாலும் கோபி கேரக்டர் எல்லாரையுமே அதிக அளவில் கவர்ந்ததுனால இவருக்காகவே இந்த சீரியலை பல பேர் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ அதுவுமே போர் அடிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பாக்கியலட்சுமி சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் பின்னடைவை சந்திச்சிருச்சு. இதுக்கிடையில் கோபி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் அப்பப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிண்ட்டு மாதிரி கொடுப்பாரு. அதாவது சீக்கிரத்திலேயே இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி சொல்லிட்டு வருவார். ஆனால் இப்போது இதில் செல்வி கேரக்டரில் நடிச்சிட்டு வர நடிகை கம்பம் மீனா அப்படிங்கிறவங்க இந்த பாக்கியலட்சுமி சீரியலுக்கு முடிவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்றில் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இனி அடுத்தடுத்து வரப்போகிற கதையில தான் எதிர்பாராத ட்விஸ்டே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போது இனியாவினுடைய திருமணம் தவறாக முடிஞ்சிருச்சு. சுதாகரன் நிதிஷ் நல்லவர்கள் இல்லை அப்படிங்கிற விஷயமும் பாக்கியா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இதனால் இனியாவோட வாழ்க்கை கேள்விக்குறியாகிற அளவுக்கு பாக்கியாவோட வீட்டுக்கு திரும்ப வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா இனியா படிப்புலையும் வேலையிலையும் கவனம் செலுத்தி ஜெயிக்கிறது போல காமிப்பாங்க. அதே மாதிரி செல்வியினுடைய மகன் ஆகாஷ் ஐஏஎஸ் படிப்பை முடிச்சுட்டு ஈஸ்வரி அண்ட் கோபியை தலைகுனிய வைப்பாங்க. அதோட மட்டும் இல்லாமல் கேள்விக்குறியாக இருக்கிற இனியாவோட வாழ்க்கையை சரி பண்ணுற விதமாக ஆகாஷ் இனியா ஒன்று சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அது வரைக்கும் பாக்கியலட்சுமி சீரியல் இப்படி ஓடிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஸோ இனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.